நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. ராசிக்குள் போகலாமா? மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? இதுதாங்க கல நிலை. பாருங்கள், ராசியில் ராகு இருக்கார். ஒரு ப்ளஸ்ன்றதை விட மைனஸ்னே சொல்லலாம். இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். அதுவும் ஒரு மைனஸ்ஸு தான். சனி பன்னெண்டில் இருக்கார், விரைய சனி. ஸோ இப்படி பல நிலைகளை பார்க்கும் பொழுது மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சுமாரான ஒரு வாரமாக தான் இருக்குது. இருந்த போதிலும் இந்த குரு பார்வை நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த குரு பாருங்கள், உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், ஒன்பதாம் இடம் குரு பார்க்க போகிறார், பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த ஏழாம் இடம் குரு பார்வை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு மிக மிக சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம். இதனால் வரைக்கும் திருமணம் செட் ஆகலை, இப்போ இனிமே வந்து கைகூடி வரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு மூணாம் இடம் அப்படின்னும் போது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் எந்த கிரகம் பாவி இருக்கலாம், சுபர் இருக்கக்கூடாது, இருந்தாலும் முக்கால் சுபத்தை தரக்கூடிய அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகள் சிறப்பாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்த்ததுன்னு சொன்னால் குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை நல்லாவே பிரிக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் சண்டை சச்சரவு கணவன் மனைவியை மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் சண்டை சச்சரவு வரும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு சொல்லால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தையும் பிரிக்கும், பொருளாதாரத்தில் பண வரவும் இருக்காது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, குடும்பம் வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவாக தான் இருக்கும். இதுவே ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். ரோண ரோக சத்ருஸ்தானம். அப்போது உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்களுக்கு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், உங்களுக்கு செலவு வைக்கும், இல்லை குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிரிகளால் தொல்லை ஏற்படும். மற்றபடி கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும், எச்சரிக்கை தேவை. ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது, ராசியில் ராகு இருக்கிறார். பிரம்மாண்ட நாயகன். எந்த ஒரு வேலையும் எடுத்தோமா செஞ்சோமான்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக செய்யணுங்க, இதை விட பெருசாக வேணுங்க அப்படின்னு வெயிட் பண்ணி எதிர்பார்த்து எதிர்பார்த்து கட்சியில் அந்த வேலையை முடிக்க மாட்டீங்க. காலதாமதம் ஆகிறது தான் மிச்சமாக இருக்கும் மொழியே வேலை முடியாது. ஆனாலும் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆனால் நினைக்கிற காரியம் கைகூடும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிரச்சனையாக தான் இருக்கும். பிள்ளைகளுக்கு ச படிப்பில் வந்து அக்கறை இருக்காது, இப்போ மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் அதுவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டாக இருக்கும். இந்த ரெண்டாவது ரவுண்டு அப்படின்னும் போது உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த ரெண்டாவது ரவுண்டு அப்படின்னும் போது இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் வெற்றி, இது அப்படின்னு ஒரு நல்லது நடத்தி செம்மை வாழ்க்கையை சீர்படுத்திட்டு போகும், செம்மைப்படுத்தி விட்டு போகும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக இருக்குமா? ரெண்டாவது சுற்று சாதகமாக இருக்கும். முதல் சுற்று தான் கொஞ்சம் பிரச்சனையாக நடக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும். மற்றபடி வெளி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம்.
அதுலேயும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். எதுவும் ஈஸியாக நடக்கும். போராடி ஜெயிக்கிற மாதிரி போராடணும்னு நினைப்பீங்க, ஆனால் எல்லாம் தானாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு, ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம், இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. இந்த சந்திராஷ்டம நாளில் எச்சரிக்கையோடு இருங்கள். புதிய பிரயாணம், புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணுறது அதெல்லாம் வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். அது கூட நம்ம சொந்த வண்டியில் பிரயாணம் பண்ணாதீங்க, ஆஃபீஸ் போகாதீங்க, சொந்த தொழிலுக்காக பயன்படுத்தாதீங்க வண்டி வாகனத்தன்றது. ஏன்னா பாதியில் நின்று போய் மன உளைச்சலை ஏற்படுத்தும். மற்றபடி செலவினங்கள் விரைய செலவு ஏற்படும். கண்டிப்பாக பன்னெண்டில் சனி இருக்கிறதால விரயச்சனி. இந்த விரயச்சனியை நீங்கள் வந்து லாவகமாக வந்து நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கலாம். எது இடம் வாங்க, வீடு வாங்க, கார் வண்டி வாங்க, பிள்ளைகளை கல நகை நட்டு வாங்கி கொடுக்க, அதை சுப செலவாக மாற்றிக்கிட்டிங்கன்னா விரைய செலவு குறையும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் ராசியில் துர்க்கை அந்த ராகுவின் பிடியில் இருக்கிறதால குடும்பத்தில், அதுவும் சனி பார்வை வேறு, குடும்பத்தில் பிரச்சனை பிரிவினை கண்டிப்பாக ஏற்படுங்க. எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வ ஏழரை சனியன்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் இந்த வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.